பேருக்கு அது தெரிஞ்சிருக்காது. இந்தியாலேயே வந்துட்டு லைசன்ஸ்டு பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ஸ் இருக்காங்க. சயின்டிஃபிக் முறையில் அவங்க வந்து ஸ்பிரிட்ஸோட கம்யூனிகேட் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் ப்ராசஸ் ஒன்று வச்சுருக்காங்க. அது சார் வந்து ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்டிங் ஃபேஸ்லேயே ரிசர்ச் பண்ணி எனக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணப்ப அதை பற்றி வீடியோஸ் பார்க்க ஆரம்பித்தேன். எனக்கு பேய்னா நம்பிக்கையும் இல்லை, பயம் லைட்டாக இருக்குது. இருட்டில் அப்படியே நடந்து போகும்போது லைட்டாக பயம் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். இல்லைன்னு சொன்னால் தப்பு, பொய் இருக்கும். பட் நம்பிக்கை இல்லை. பட் இந்த படத்தை பற்றி ரிசர்ச் பண்ணி அவர் அமிச்ச அந்த வீடியோஸ், அமிச்ச அந்த எப்படி அந்த கம்யூனிகேட் பண்ணுற ஒரு விதம் எப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு நம்பிக்கை உருவாச்சு. அதாவது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புறேன்னா இல்லை, பட் நாளைக்கு பின்ன யாராவது ஹண்ட்ரட் பர்சன்ட் இது இந்த ரிசர்ச் பண்ணி இந்த மாதிரி பேய்கள் இருக்கு, ஸ்பிரிட்ஸ் இருக்கு, எனர்ஜி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது I won't be surprised. So I think கண்ணுக்கு தெரியாத கடவுள் மேல நம்ம அவ்வளோ நம்பிக்கை வச்சு எனக்கு இது நடக்கணும், இந்த படம் சூப்பர் ஹிட் ஆகணும் அப்படின்னா வேண்டிக்கிறோம்ல, அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு நம்பிக்கை இந்த படத்து மூலியமா எனக்கு வந்தது. இந்த கதை, இந்த படம் ஒர்க் பண்றப்ப இந்த படம் முழுக்க முழுக்க இந்த கேங்கோடது, அவங்களோடது மட்டும்தான். Director, cameraman, editor, art director, sound designer, Thaman, இவங்களோட படம் மட்டும்தான். நிறைய படம் பார்க்கும்போது எப்படியும் நீங்க பார்க்க போறீங்க. ஹாலிவுட் படம் மாறி இருக்கு மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, நம்ம ஊர்ல அதோட பெட்டர் ஸ்டாண்டர்ட் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு இவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. I think whole credit goes to them. And படம் பார்த்ததுக்கப்புறம் பேசலாம், நிறைய பேசலாம் சக்ஸஸ் மீட்ல. Thank you.